எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, alagar வந்து ஆற்றுல இறங்கும்போது அவர் வந்து என்ன கலர் ட்ரெஸ் போட்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுல எல்லாருமே ஆர்வமாக இருப்போம். ஏன் அப்படின்னா அவர் போட்டு வர ட்ரெஸ்ஸை வச்சு தான் அந்த வருடத்தினுடைய எல்லா நாட்களுமே, அதாவது அந்த வருடத்தினுடைய சிறப்பு எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. எல்லாருமே வந்து அதை பார்த்துட்டு இருப்போம். நானுமே வந்து சின்ன பிள்ளையிலலாம் பார்ப்பேன் டிவியில், ஆகா இன்னைக்கு வந்து alagar வந்து என்ன ட்ரெஸ் போட்டு வந்திருக்காரு, என்ன கலரில் போட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். அந்த மாதிரி வந்து இன்னுமே மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம், அப்படி என்ன அந்த ஆடையில சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து kallalagar திருவிழாவோட சிறப்புகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். பச்சை பட்டு உடுத்திட்டு வந்தா அதோடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தங்க குதிரையில வாகனத்துல alagar வர்றாருல, அது எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்புறம் வந்து மண்டூக முனிவருக்கு ஒரு சாபம் கொடுத்துருக்காங்க, அந்த சாபம் பற்றி நம்ம பார்த்துக்கலாம். இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை திருவிழாவில் பார்த்தீங்கன்னா kallalagar வைகை ஆற்றில் இறங்குவதுதான் முக்கியமான நிகழ்வு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை விட பக்தர்கள் முக்கியமாக கவனிப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எந்த நிறத்தில் பட்டை உடுத்தி வர்றாரு, அவர் போட்டு வர்ற அந்த ஆடைக்கும் அணிகலனுக்கும் உள்ள சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்கலாம். kallalagar திருக்கோலத்துல வரக்கூடிய பெருமாள் அணிந்து வரக்கூடிய ஆடை அணிகலன்கள் பற்றி பலரும் அறியாத சில விஷயங்களையும் சித்திரை திருவிழாவில் நடக்கக்கூடிய alagar வைபவங்கள் பற்றி தெரிந்துக்க போறோம் நம்ம. இப்ப பாத்தீங்கன்னா kallalagar திருவிழாவோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மதுரை சித்திரை திருவிழால மிக முக்கியமான நிகழ்வுகள்ல ஒன்று kallalagar வேஷம் போட்டு வைகை ஆற்றுல இறங்குவதுதான் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். அந்த வீடியோல வந்து alagar ஏன் கள்ளர் வேஷம் போட்டு வராரு அப்படிங்கிறதுக்கான வரலாற்று கதைகள், அதோட பின்னணி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. இப்போ வந்து இந்த வீடியோ வந்து நம்ம தொடரலாம். அப்புறம் வந்து கள்ளர் வேஷம் போட்டு வைகை ஆற்றுல இறங்குறதா மிகச்சிறப்புன்னு சொல்லியிருக்கோம். இந்த நிகழ்வுல வந்து alagar அணிந்து வரக்கூடிய ஆடை ஆபரணங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கு. அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியில இருக்கும். அந்த பெட்டிக்குள்ள சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்கள்ல பட்டு புடவைகள் இருக்கும். கோயிலினுடைய தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள்ள கைவிட்டு ஏதாவது ஒரு புடவை எடுப்பாரு. அவர் கையில எந்த வண்ண புடவை சிக்குதோ அதுதான் kallalagar ஆற்றுல இறங்கக்கூடிய அந்த தினத்துல அவருக்கு அணிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பச்சை பட்டு அப்படின்றதுக்கு என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். alagar எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றுல இறங்குறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தினுடைய நல்லது கெட்டது நடக்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை. இதெல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். பச்சை பட்டு கட்டி வந்தா நாடு செழிப்பா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதாவது மழையெல்லாம் பெஞ்சு நாடு வந்து நல்லா செல்வ செழிப்பா இருக்கும், விவசாயம் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவப்பு பட்டு கட்டி வந்தா அந்த வருடத்துல போதிய விளைச்சல் இருக்காது அப்படின்னு சொல்லி மக்களால நம்பப்படுது. நாட்டுல அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருந்துகிட்டு இருக்குது. வெள்ளை மற்றும் ஊதாப்பட்டு கட்டி வராரு அப்படின்னா நாடு இடைப்பட்ட நிலையில இருக்கும் அப்படின்னு அர்த்தம். மஞ்சள் பட்டு கட்டி வந்தாங்க அப்படின்னா அந்த வருடத்துல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை.
இப்படி நம்பிக்கை இருக்கிறதுனால ஆற்றில் இறங்கி வரும் பொழுது alagar வந்து என்ன பட்டுடுத்தி வரப்போறாரோ அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா கடந்த சில ஆண்டுகளாவே பச்சைப்பட்டு மட்டும்தான் உடுத்திட்டு வராரு, ஆற்றுல kallalagar வந்து இறங்குறாரு அப்படின்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தங்க குதிரை வாகனத்துல alagar வராருல, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். தல்லாகுளம் பெருமாள் கோயில்ல இருந்து தங்க குதிரை வாகனத்துல வைகையை நோக்கி புறப்படக்கூடிய முன்பு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து சூடி கொடுத்த நாச்சியாராக ஸ்ரீ ஆண்டாளினுடைய மாலையை தான் சாற்றி alagar வந்து என்ன பண்றாரு, ஆற்றுல இறங்குறதுக்கு கிளம்புறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீ alagar ஆற்றுக்கு செல்லும் போது முதல்ல வெட்டிவேர் சப்பரத்திலையும் பிறகு மைசூர் மண்டபத்திலிருந்து 1000 பொன் சப்பரத்திலையும் எழுந்தருளும் காட்சியை காண கண்கோடி வேண்டும், காண கண்கோடி வேண்டும் சொல்றாங்க. தல்லாகுளத்தை விட்டு தங்க குதிரை வாகனத்துல kallalagar கிளம்பியதுமே வைகை ஆற்றுல காத்திருக்கக்கூடிய பக்தர்களுடைய ஆரவாரம் ஆரம்பமாயிரும். அலப்பறை ஸ்டார்ட் ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி அலப்பறை ஆரம்பிச்சிரும். kallalagar வைகையில ஓடும் நீர்ல நின்று கொண்டு தன்னை தரிசிக்க வந்து ஆவலா காத்திருக்கக்கூடிய பக்தர்களை காண ஆடி அசைஞ்சு வர்றதை காண்றதுக்கே காண கண்கோடி வேணும். வைகையில இறங்கிய kallalagar வந்து மண்டூக முனிவருக்கு sabavimosanam தருவதற்காக தான் வண்டியூரை நோக்கி கிளம்புறாரு. ஆற்றுல இறங்கிய alagar ஆற்றின் வழியாகவே வண்டியூர் போய் திரும்ப சேர்ந்துடுறாரு. கூடவே பக்தர்களும் அழகரோட அப்படியே பயணித்து போறாங்க. மண்டூக முனிவருக்கு அப்படி என்ன சாபம் கொடுத்தாங்க, அந்த சாபம் வந்து எப்படி விமோசனம் கிடைச்சிச்சு அப்படிங்கிறதையும் பாத்திரலாம். வண்டியூர்ல இருந்து பயண களைப்பு நீங்கிறதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொள்ளும் kallalagar அங்குள்ள பெருமாள் கோவிலை வலம் வந்து அதன் பிறகு சர்ப்ப வாகனத்துல புறப்பட்டு தேனூர் மண்டபம் வந்து சேர்றார். தேனூர் மண்டபத்திலிருந்து தங்க கருட வாகனத்திற்கு மாறும் alagar வந்து அங்கு தன் வருகைக்காக தவம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய மண்டூக முனிவருக்கு sabavimosanam தருகிறார். sabavimosanam கொடுத்ததுக்கு பிறகு தேனூர் மண்டபத்திலிருந்து திரும்ப மதுரை நோக்கி வரக்கூடிய alagar ராமராயர் மண்டகப்படி மண்டபத்திற்கிற இரவுல போய் தங்குறாரு. அப்புறம் வந்து இரவு முழுவதும் பாத்தீங்கன்னா தசாவதார அலங்காரத்துல தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்துறாரு. அங்கிருந்து திரும்ப அனந்தராயர் பல்லக்குல தல்லாகுளத்தில் உள்ள சேதுபதி ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மண்டபத்தை நோக்கி வர்றாரு. இப்ப பூப்பல்லக்கில் கிளம்பக்கூடிய alagar வந்து எப்படி இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்றைய தினம் இரவு அங்க தங்கி அலங்காரம்லாம் கலைச்சிட்டு பூப்பல்லாக்குக்கு ஜோடனைலாம் நடக்குது. மறுநாள் அதிகாலையில பூப்பல்லாக்குல alagar மலை எனப்படக்கூடிய திருமாலிருஞ்சோலை அப்படிங்கிறத நோக்கி, அதாவது alagar மலையை நோக்கி, அதுக்கு பேர் இன்னொரு பேர் இது, alagar வந்து கிளம்புறார். alagar வழிநெடுக பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுத்தவாறே alagar கோயிலுக்கு சென்றடைகிறார். 16ஆம் நூற்றாண்டு வரையிலையும் பார்த்தீங்கன்னா kallalagar alagar கோயிலிருந்து புறப்பட்டு அலங்காநல்லூர், தேனூர் ஆகிய ஊர்கள் வழியாக சோழவந்தான் வந்து அங்கிருந்து வைகை ஆற்றுல இறங்கி பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். சைவம் வைணவ சமயங்கள் ஒன்று சேர்க்கும் விதத்துல தான் திருமலை நாயக்கர் இந்த விழாவை மதுரைக்கு மாற்றி அமைச்சாரு அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா திருவிழா வந்து வழக்கமா எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்றது பார்க்கலாம். சித்திரை திருவிழா வந்து மதுரையில தமிழ் வருட பிறப்பான சித்திரை மாதத்துல பௌர்ணமிக்கு முன்னதாக 10 நாட்கள் கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்றாங்க. 10ஆம் நாள்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம், திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. மதுரையிலிருந்து திருமாலிருஞ்சோலையில் வீற்றிருக்கக்கூடிய kallalagar தம் தங்கையினுடைய திருமணத்திற்கு தாமதமா வர்றார்.
அதற்குள்ள மீனாட்சி திருமணம் வந்து முடிவடைஞ்சிருது. இதனால கோபமடைந்த alagar வைகை ஆற்றில நீராடி விட்டு தங்கையை பார்க்காமலே வீடு போறார். இந்த நிகழ்ச்சியை தான் திருவிழாவா நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். திருவிழாக்களினுடைய திருவிழாவா இதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்திரை திருவிழாவை தான் திருவிழாக்களினுடைய திருவிழா அப்படின்னு சொல்றாங்க. கடந்த 1965ஆம் ஆண்டு கணக்குப்படியே சுமார் 5 லட்சம் பேர் பங்கேற்றதா பதிவாயிருக்கு 1961லயே. 1976ல இருந்து 79 ஆண்டுகள்ல மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல ஆய்வறிஞர் வந்து தோ பரமசிவம் அப்படின்றவர் ஒரு ஆய்வு செய்யறாரு. alagar கோயில் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிடுறாரு. இந்த ஆய்வு நூல்ல பாத்தீங்கன்னா alagar கோயில், சித்திரை திருவிழா, kallalagar ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வு, திருவிழாக்கள்ல கிராமப்புற மக்களுடைய ஆர்வமும் எப்படி இருக்கு, பங்களிப்பு எப்படி இருக்கு, வரலாறு, பண்பாட்டு நிகழ்வு, சமூக மக்களுடைய தொடர்பு, இது எல்லாத்தையுமே அந்த சுவாரஸ்யமான தகவல்லாம் அதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா மீனாட்சியினுடைய பட்டாபிஷேகம் குறித்து அந்த அறிஞர் வந்து குறிப்பிட்டிருக்காரு அவருடைய இதுல. மதுரையை தவிர வேறு எந்த ஊரிலும் பெண் தெய்வம் முடிசூடி திக்விஜயம் செய்யும் வழக்கம் கிடையாது அப்படிங்கிறாங்க. சரிங்களா? திக்விஜயம் அப்படின்னா வந்து நாட்டு மக்கள் எல்லாத்தையும் வலம் வந்து பாக்குறது, அதாவது சுற்றி வந்து பாக்குறது, அதுக்கு பேர் திக்விஜயம் சொல்லுவாங்க. பாண்டியர்களுடைய குலதெய்வம் எனக்கூடிய மீனாட்சியை சொல்லும் வகையில பட்டம் சூடி அன்று பாண்டியர்களுடைய குலச்சின்னமான வேப்பம்பூ மாலையை தான் அவ வந்து தலையில சூடி வரா மீனாட்சி அப்படின்னு சொல்றாங்க. திருமலை நாயக்கருடைய காலத்துல எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாசி மாதம் நடைபெற்ற மீனாட்சி திருக்கல்யாண திருவிழா அறுவடை முடியாத நிலையில வேளாண்மை பெருமக்களால காண முடியாம இருந்ததுனால அந்த விழாவை சித்திரை திருவிழா சித்திரை மாசத்துக்கு மாத்திடுறாரு அவரு. சித்திரை திருவிழா தேரோட்டம் மாசி வீதியில நடப்பது இது போன்ற சான்று அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தோ பரமசிவம் சொன்ன ஆய்வு நூல்ல தான் இருக்குது. சோழவந்தான் அருகில இருக்கக்கூடிய தேனூர் என்ற இடத்திற்கு சென்று வந்தக்கூடிய alagar ஊர்வலம் திருக்கல்யாணம் முடிஞ்சு 2 நாட்கள் கழிச்சு மதுரைக்கு வரும்படி மாற்றப்பட்டது. வண்டியூர் அருகே மண்டூக முனிவருக்கு sabavimosanam கொடுக்கக்கூடிய alagar மண்டபத்தினுடைய பெயர் தேனூர் மண்டபம். அந்த தேனூரை சேர்ந்தவர்களே இந்த கோயில் மரியாதையை பெறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த 2 விழாக்களையுமே திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்துலதான் இணைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டையுமே இணைச்சிட்டாங்க, திருக்கல்யாணத்தையும் அந்த சாப விமோசனம் பெறுறது இது எல்லாத்தையுமே இணைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. திருவிழா வந்து மாற்றி அமைச்சது ஏன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீனாட்சி அம்மன் கோவில்ல பாத்தீங்கன்னா தேர் இழுக்க ஆட்களை சேர்க்கிறதுக்கும் கால்நடை சந்தைகளை நடத்துறதுக்கும் மக்கள் தமக்குள்ள கலந்துரையாடிக்கிறதுக்கும் மிகப்பெரிய திருவிழாவா தான் சித்திரை திருவிழா வந்து மாற்றும் நோக்கத்துல திருமலை நாயக்கர் முதல்ல இதை செஞ்சிருக்கிறார். திருவிழாக்களை மாற்றக்கூடிய தனக்கு அதிகாரம் இருப்பதாக அவர் காட்டிக்கிறதுக்காக இதை வந்து அந்த வாய்ப்பை கூட பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. alagar ஊர்வலத்துல கூடிய உடை, நகை, பிற அணிகலன்கள் எல்லாமே எடுத்து வரக்கூடிய வண்டி, உண்டியல்களை ஏந்தி வரக்கூடிய வண்டிகள் எல்லாமே வரும். அதனை வந்து தங்கை மீனாட்சிக்கு அண்ணன் alagar வந்து திருமண சீர் கொண்டு வருவதாக நம்பி மக்கள் தங்கள் கதைக்குள்ள சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வண்டியெல்லாம் இழுத்துட்டு வருதுல அந்த பெட்டி எல்லாத்தையும் அது எல்லாமே தங்கைக்கு வந்து அண்ணன் சீர் கொண்டு வராரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. மற்றபடி alagar ஊர்வலத்திற்கும் மீனாட்சி கல்யாணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறத வந்து தோ பரமசிவம் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய ஆய்வு நூல்ல தெரிவிச்சிருக்காரு. இது வந்து நிறைய வரலாற்று பின்னணிகள் இருக்கலாம்.
இது வந்து அவருடைய ஆய்வில் அவர் ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்காரு. இந்த தகவல் வந்து முழுமையாக வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சித்திரை திருவிழாவை பற்றி முழுமையான ஒரு தகவல் வந்து நான் கொடுத்துருக்கேன் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.